அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் அனைவரும் நலமாக இருக்கணும், அதே போல் நீங்களும் நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறோம். என்டை சண்டே ஸ்பெஷல் என்னென்னு சொன்னால், இப்போ பார்ப்பீங்கன்னு சொன்னால் எல்லாம் ரெடியாக வெட்டி எல்லாம் வச்சிருக்கு. இப்போ பார்க்க போகணுன்னு சொன்னால் ரசத்தை பார்ப்போம்னா ரசம் அந்த எலும்பு வச்சிருக்கு, கோழி எலும்பு. இதுக்கு அதுக்குரிய பழப்புளி வச்சிருக்கு, அதுக்குரிய மல்லி. இப்போ கிரைண்டரில் ஒரு அடி அடித்தா சரி, ஒரு சுற்று சுற்றினா சரி. சீரகம், பெருஞ்சீரகம், மிளகு, செத்தல் இவ்வளவும் போட போகிறதில்ல. நாங்கள் ஒரு செத்தல் போடுவோம், மற்றது தாளிப்பு கத்தரிக்காய்க்கு போடுறதுக்காண்டி வச்சுருக்கிறோம். நீங்கள் தேவையான அளவு செத்தல் போடலாம், காரம் வேணும்னு சொன்னால். இதில் இஞ்சி, உள்ளி இஞ்சி எல்லாம் வச்சுருக்கு. இதுதான் ரசத்துக்கும் போட போகிறோம். இஞ்சால கறிகளுக்கும் எடுப்போம். இது வெங்காயம் வந்து கறிகளுக்கு போடுறதுக்கு வச்சுருக்கு, கறி காய்ச்சறதுக்கு. இதில் வந்து நாங்கள் ஒரு சம்பளம் செய்திருக்கிறோம். என்னன்னா சிவப்பு வெங்காயம், கேரட்டு, கோவா குருத்து எடுத்து போட்டு வெட்டு வெட்டி வச்சுருக்கோம் பச்சையாக. தக்காளி வெட்டி வச்சுருக்கோம். அதுக்கு இனி பச்சை மிளகாய் வெங்காயம் வெட்டி பச்சை மிளகாய் போட்டால் சரி, இல்லாட்டி மிளகு தூள் போட்டாலும் சரி, தேசிக்காய் விடணும். இதில் கத்தரிக்காய் தோல் சீவி வச்சுருக்கிறோம், சின்ன சின்ன அரிஞ்சு வச்சுருக்கிறோம். வெள்ளைக்கறிக்கு இறைச்சி கறின்னுன்னா எல்லோரும் கூடுதலாக ஒரு வெள்ளைக்கறி வைக்கிற வழக்கம் தானே, அதால் கத்தரிக்காய் நாங்கள் எடுத்துருக்கோம் அன்றைக்கு. இது கோழி வெட்டி வச்சுருக்கோம், ஆக பெருசண்டும் இல்லை சின்ன நண்டும் இல்லை, எல்லாம் பிரட்டி வச்சுருக்கிறோம். மல்லி இஞ்சி எல்லாம் போட்டு மசாலா, தயிர், நான் மசாலா ரெடியாக வச்சுருக்கிறோம், அடித்து வச்சுருக்கிறோம் போத்திலே, அதையும் போட்டு தூளெல்லாம் போட்டு வச்சுருக்கிறோம். இதுக்கு மசாலான்னு சொன்னால் நான் எல்லாம் பப்பாசிக்காயிலேருந்து எல்லாம் போடுறது. பப்பாசிக்காய், இஞ்சி, உள்ளி, மஞ்சள், மல்லித்தூள், மிளகாத்தூள், தயிர் எல்லாம் போட்டு கலவை தான் இது வச்சிருக்கு. இதுக்கும் அதே மாதிரி தான். இதுக்கு தயிர் போடலை, இதுக்கு தயிர் போட்டிருக்கு. என்னடா பொரிக்கிற கோழிக்கு மசாலா போட்டு எல்லாம் வச்சிருக்குது. கோழி கால் தான் எடுத்து வச்சுருக்கேன் பொரிக்கிறதுக்கு. அன்றைக்கு இருந்துட்டு ரெண்டு கிழமைக்கு ஒருக்கா அப்படி கோழி சமைக்கிறதானே எல்லாரும். அப்போ அதே மாதிரி பொரிச்சா நல்லா இருக்குமென்ட்டு ஒட்டி வச்சுருக்கிறோம். இவ்வளோதான் சண்டே ஸ்பெஷல் அன்றைக்கு. வாங்கோ இப்போ சமைக்கல பார்ப்போம்.
வாங்கோ சமைப்போம். நாங்கள் இப்போ எல்லாம் ரெடி பண்ணி போட்டு தான் சமைக்க துவங்கியிருக்கோம். ஏன்னு சொன்னால் டக்கு டக்குண்டு எல்லாத்துலேயும் வச்சு விட்ட வேண்டாம், சீக்கிரம் சமையல் முடிஞ்சு. இங்கே பாருங்கோ, ஓ என்ன கோழியின் எலும்புலாம் ரசம் இன்றைக்கு. ரசத்துக்கு எல்லா தேவையான எல்லாத்தையும் கிரைண்டரில் அடிச்சிட்டேன். அப்படியே போட வேண்டியதான். எல்லாத்தையும் போட்டுட்டு இஞ்சி கொஞ்சம், எனக்கு தேவையில்லை தெரியும். இஞ்சி கொஞ்சம், புள்ளியம் கொஞ்சம், எல்லாத்துலேயும் கொஞ்சம் போடுவோம். போட்டுட்டு கொஞ்சம் வெங்காயம் போட்டு செத்தலம் ரெண்டு வெட்டி போடுவோம். எனக்கு செத்த போடக்கூடாது, ஏனென்று சொன்னால் சேர்ந்து சின்னாக்கள் சாப்பிடாய். அது கொஞ்சம் கொதித்து வர நான் நான் பொறுக்கி போடுவேன். ஏன்டா இந்த நல்லா உரைக்கும் என்று ஐயோ உரைக்குதுன்னு சொல்லி ரசத்தை குடிக்க மாட்டேன். அவைக்காண்டித்தான் குறைச்சி போடுறேன். மற்றது கொஞ்சம் கருவேப்பிலையும் போடுவோம். இப்போ இந்த புளி கரைசலையும் விடுவோம். அப்படியே போட்டிருக்கோம். அப்படியே விதை நீக்கின புளி தான், அப்போ பிரச்சனை இல்லை, அது அப்படியே கரைஞ்சி போகும். அதுக்கு இந்த தண்ணியையும் விடுவோம். போட்டு தண்ணி ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி விடலாம். நல்லா கொதிச்சல் வரணும். இப்போ காணும் கிழக்க வேண்டாம். வந்து ஒரு ரெண்டு இப்பையும் போடலாம். இப்பையும் போட்டுட்டு மஞ்சள் போடுவோம். மஞ்சள் தான் முக்கியமானது. ஏனென்றால் கிருமிகளை அகற்றும். மற்றது இந்த கோழி எலும்பின் முதல் மஞ்சள் போட்டு தான் நான் கழுவி வச்சேன். நான் மஞ்சள் போட்டால் தான் வெடுக்கு இல்லாமல் குடிக்க நல்லா இருக்கும். சரியோ, இனி இவ்வளோ தான். இனிவே கொதிச்சா சரி, ரசம் ரெடி. அதை அப்படியே வச்சுட்டு இஞ்சால கத்தரிக்காய்க்கு நான் இப்போவே வதக்கி போட்டு அப்படியே வச்சிடறேன்னு சொன்னால் திருப்பி வதக்கி போட தேவை. சரியோ, தண்ணி நிற்கி தண்ணி ரெண்டா இப்போ இந்த வடிக்கும் தண்ணி காயட்டும்.
காஞ்சிட்டது ஒலி பண்ணிலாம் தாளிக்க கொஞ்சம் விட்டுருக்கு. காணும் எத்த மிளகா ஒன்று தான் போடுறது, உரைக்கும். ரெண்டு பச்சை மிளகாயும் போடுறதானே உரைச்சா பெண்டு சாப்பிடாட்டி கரைச்சி. வெங்காயத்தை சேர்ப்போம். பாப்பாவையும் போடுவோம். என்றால் சமையல் வைக்க இழுத்து அங்கால போடுறதுக்காண்டி அங்கால போடுறதுக்காண்டி போட்டிருப்போம். இந்த போய் இந்த வீட்டுக்கு ரெண்டுடும் சமையல் மனம், இந்த வீடு மனம். இப்படியே வெங்காயம் வதங்கட்டும், கொஞ்சம் தழுவா வெங்காயம் வதங்கிட்டுது. இப்போ பெருஞ்சீரகம் கொஞ்சம் சேர்ப்போம். இப்போ நான் தாளிச்சு போட்டேன் கத்தரிக்காய் போடணுன்ட்டா நாங்கள் இன்றைக்கு கருத்த கத்தரிக்காய் கருப்பு கலரில் இருக்கும் அதுதான் வாங்கினாங்க. அது தோல் சீவினாங்க. இல்லைண்டா அது தோல் அது கத்தரிக்காய் வெள்ளைக்கறி வச்சா அவ்வளோ நல்லா இருக்கும். அதுக்காண்டி தோல் சீவினாங்க. அப்போ தாளிச்சு போட்டு கத்தரிக்காயை போட்டால் இந்த கத்தரிக்காயில் அந்த ஒரு அந்த மறு மணம் ஒன்று இருக்குது, அது இந்த தாளிச்சிட்டு போட்டால் அது அந்த தாளிப்பில் மணக்கா. அதுக்கு தான் இந்த கத்தரிக்காய் காய்ச்சிக்கு இப்படியே செய்கிறேன் நான். ஒரு உருளைக்கிழங்கும் போட்டேன், சின்ன உருளைக்கிழங்கு. அப்போ அந்த நல்லா இருக்கு, மசிஞ்சு வேற நல்ல ஒரு கறியாக இருக்கு. உப்பில் ஊற விட்டேன் நான். அப்போ ரெண்டு தரம் கழுவியாச்சு. கொஞ்ச நேரம் வதங்கினா அப்புறம் தான் கொஞ்சம் தண்ணி சேர்ப்பேன். அந்த பச்சை மணம் எல்லாம் போட்டும். அப்போ கொஞ்ச நேரத்தால் பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னா கத்தரிக்காய் இல்லை வதங்கிட்டு அந்த கத்தரிக்காய் மணமெல்லாம் போட்டு அப்போ இனி இந்த கட்டத்தில் கத்தரிக்காய் கொஞ்சம் உப்பு காக்கரண்டி காணும் சேர்த்துட்டு ரெண்டு பச்சை மிளகா கீறித்தான் வச்சிருக்கேன், கீரைக்காய் மிளகாயம் போட்டு கிளறி விடுவோம். இப்போ இந்த பச்சை மணம் இல்லாமல் நல்லா இருக்கும் கத்தரிக்காய்ன்னு. அப்போ பிறகு கொஞ்சம் தண்ணியையும் விட்டு இனி அவிய விடுவோம். இனி வேறு சண்டை வாட்டில் அவிய அவியட்டும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த பிரட்டின கோழி அவிய விட்டுருக்கிறேன். இது நாங்கள் அப்படியே சமைக்கிறதுல தானே உங்க பார்த்துருப்பீங்கள். இப்போ இதை வ அவியா பிறகு அவிஞ்சா பிறகு இருக்கா சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு கொஞ்சம் வாட்டினா நல்லா இருக்குது. நல்லா இறுக்கமாக நல்லா கறி நல்லா இருக்கும். இல்லாட்டி இப்படியே காய்ச்சினா இல்லை பூ பூவாக அப்படியே இதண்டு போடும், கறியெல்லாம் கரைஞ்சி போடும். அதுக்காண்டி தான் நாங்கள் அவிச்சு காய்ச்சணும். ரசம் கொதிச்சு கொண்டு இருக்குது. இது சிறிது நேரம் கழித்து பார்ப்போம். ரசம் ரெடி ஆகிட்டு பாருங்கோ, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீ அவரை எடுத்துட்டு அதில் சோறு வைக்க வேணும், அரிசிக்கு தண்ணி வைக்க வேணும். இது பாருங்கோ, இதுவும் அவிஞ்சு இதையும் எடுத்து மாற்றிட்டு வடித்து போட்டு பேந்திருக்க வாட்டணும். இதை நிப்பாட்டியாச்சு. இதை குறைச்சி விடுவோம், நிப்பாட்டிடுவோம். அப்புறம் சட்டி வைக்க பார்ப்போம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கத்தரிக்காய் அவிஞ்சு அவிஞ்சிட்டு இந்த மிளகாயால எடுத்துடுவோம். இந்த மிளகாயால போட்டால் குறைக்கும் செத்தல் எல்லாத்தையும் எடுக்கும். இதுக்கு உங்களை விட்ட நீங்கள் சாப்பிட மாட்டேன், அதுக்காண்டி தான் நான் பொறுக்கி விட்டேன். இந்த உருளைக்கிழங்கு கத்தரிக்காய் சேர்ந்து ஒரு மசிச்சு விட்டால் என்ன நல்லா இருக்கும். நீங்களும் இப்படி செய்கிற நீங்களா கமெண்ட் பண்ணுங்க. இப்படி செய்கிற நீங்களா செய்யாத நீங்களா அப்படி செய்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருந்ததுண்டு. வச்சு விட்டுருந்தேன்னா பாருங்க கூப்பிட்றேன்.
இங்கே பார்த்தீங்கன்னா கோழி வாட்டுறதுக்கு வடித்து போட்டு போட்டு கத்தரிக்காய்க்கு கொஞ்சம் பாதுகாப்போம், கணக்க விடக்கூடாது. ஆ ஓ ரசம் காய்ச்சி எங்களை வைக்கலாம். எடுத்து கொண்டு போகலாம் தானே. கவனம் கவனம் கவனம். ம் அந்த அடுப்பு நூக்காமலுக்கு சோறுக்கு தண்ணி வைக்க. சிறிது நேரம் கழிச்சு பார்ப்போம். ஏன்டா இது கொஞ்சம் வாட்டி எடுக்க நேரம் செல்லும். கோழிக்கறியை வைப்போம், கொஞ்சம் எண்ணெயை விட்டுட்டு தாளிக்கத்தானே கொஞ்சம் காணும். இப்போ இந்த பிரியாணிலேயே போட்டு ஒரு பச்சை மிளகாயம் போட்டு வெங்காயம் போட்டுட்டு
இப்போ நானும் வந்துட்டேன் குளிச்சுட்டு, நானும் ஹெல்ப் பண்ண போகிறேன்.
அங்கால எண்ணெய் கவனம்.
நானும் ஹெல்ப் பண்ணி கொடுக்குறோம். அப்பாக்கு இது ஏன் சாப்பிடலாம். இதில் கோழி பொரியல் ரெடி ஆகி கொண்டிருக்கு. என்ன கொதிக்கட்டுக்கும்.
இந்த வெங்காயம் வதங்கின அப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வந்துட்டு இந்த கட்டத்தில் பெருஞ்சீரகம் கொஞ்சம் போடுவோம். பெருஞ்சீரகத்தை போட்டு வதக்கிட்டு பாருங்க உள்ளி இஞ்சி எல்லாம் போட்டு நான் போட்டு
கோழியும் ரெடியாக மாற்றலாமோ?
ஓ ஓ அதுவும் ரெடி ஆகிட்டோம்.
ஆ, அப்போ இதை அடுப்பு பண்ணி பாட்டுவோம்.
ம்
நாங்கள் இந்த கோழி எத்தனை பேர் சொன்னாலும் சமைக்க இப்படித்தான் சமைக்கிற கூடுதலாக இறைச்சி. ஓகே, இது நிப்பாட்டுவோம்.
ஆ நீ வடிவா சட்டியை வைக்கலாம் என்றா அடுப்பு காலியாக இருக்கு.
இஞ்சால என்ன வச்சிருக்குது? ஆ, கோழி பொரியல். ஆ ஓகே, இது கோழி பொரியல்.
எல்லாம் டக்குன்னு வச்சா தான் சமையல் வேலைக்கு.
ஓ ஓ நான் அதுக்கு கட் பண்ணி தாரேன் தானே,
ம் கட்டிக்கார்.
நான் கட்டிக்காரன் தான்.
அப்புறம் இந்த கொஞ்சம் கருவேப்பிலையும் போடுவோம். கிழிச்சு போட்டால் தான் வாசமாக இருக்கும். இந்த நேரத்தில் பேஸ்ட், தக்காளி பேஸ்ட் பேஸ்ட்டை போட்டு கிளறி விடணும். அந்த மணங்கள் எல்லாம் மாறுறது. தண்ணி இருக்கும். ஆ அது விடணும். இப்போ தூள் சேர்ப்பேன். தூளை உங்களுக்கு தேவையான அளவு போடலாம். தூள் முடிஞ்சுதாக நான் இப்போ கொட்டினேன்.
அந்த கோழி
இதோட கரண்டியை மாற்றித்தாங்கோ, அதுக்கு வச்சுட்டு இஞ்சட இஞ்சட இது வேற கரண்டி, அதுக்கு மச்சத்துக்கு வச்சு மூன்று காணும் கிணக்க வேண்டாம். பிரட்டினது ஆ போடட்டாம் அம்மா குறைக்கும் இல்லை ப்ரோ. இல்லாமல் ஒரு நாலஞ்சு கரண்டி போட்டிருக்கோம். ஏனென்றால் முதல்ல நாங்கள் சேர்த்து நாங்களெல்லோ பிரட்டி வைக்க எல்லாம் சேர்த்து தான் சொல்கிறேன். நீங்கள் உங்களுக்கு இன்னும் தேவையாண்டா கூட போடலாம்.
தண்ணி,
மல்லித்தூளையும் கொஞ்சம் போடுவோம்.
இது கோழி அவிச்ச தண்ணி.
மல்லித்தூள் மல்லித்தூள் போட்டாச்சு. ஆ கோழி வச்சு தான் நீங்கள் விடுங்கோ.
நல்லா கொத கொதன்று கொதிச்சு வரட்டுக்கு தண்ணி ஊற்றலாம்.
ம் கொதிக்கட்டு. இதுக்கே கொஞ்சம் தண்ணி எடுத்துடணும்.
இந்த பக்கத்தை போட்டு தண்ணி தான்.
ம் குழம்பு ரெடியாண்டா அந்த கோழி வாட்டினா தூக்கி போட வேண்டியதான். போட்டால் கோழிக்கறி ரெடி ஆகி இந்த தண்ணியும் விடலாம். இதை கொதிக்கட்டும். கொதிச்சா பிறகு பார்ப்போம். பிறகு பார்ப்போம் இந்த குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லி. நூலு ரெண்டு ஒன்று. ம் பாருங்கோ குழம்பை பாருங்க, கொதிச்சு நல்ல கறியெல்லாம் சேர்ந்து குழம்போட சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த கோழிக்கறி ரெடி. உப்பு இருக்கா பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்கு, நல்ல டேஸ்டாக இருக்கு. மசாலா எல்லாம் சேர்ந்து சூப்பராக வந்துச்சு. இப்போ இனி நாங்கள் இதை குழம்பு நிப்பாட்டுவோம். நிப்பாட்டியாச்சுது. குறைச்சி விடணும். குறைச்சி விட்டால் தான் கறி நல்லா இருக்கு. கோழி பொரியலையும் எடுத்து விடுவோம். கோழி பொரியல் அந்த சின்ன அடுப்பில் வைக்க பொரிய மாற்றணும். அப்போ தான் பெரிய அடுப்புக்கு மாற்றி வேற நேரம் மாற்றது பொரிக்காது. ஓகே, மற்ற கோழியையும் போட்டு எடுப்போம்.
இந்த கல் இருக்கு, இந்த கல் வந்து அம்மா, அந்த கல் இருக்கு
என்ன கல்லன்றீங்க? அது கோழி
கல் வந்து.
வெட்டின துண்டு துண்டு கோழியை கல்லா
கல் இல்லடா, இது.
அது எலும்பு. ஐயோ எங்க சொல்ற இந்த புள்ளை குழப்படி.
சின்ன ஆளு இப்படித்தான். சரி, இனி நாங்கள் மேசைக்கு போய் பார்ப்போம்.
இப்போ பார்ப்பீங்கன்னு சொன்னால் முதல் காட்டியிருப்போம் சமையலுக்கு உரிய பொருள் ஒன்று இதில் காட்டியிருப்போம். இப்போ சமைச்சாம் பிறகு எப்படி இருக்குன்றதா பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா கோழி கறி ரத்த குழம்பு மாதிரி இருக்குது பார்க்க. குழம்பும் இல்லை, குறையாமல் இல்லை, கூடாமல் இல்லை, அளவாக வச்சிருக்கு. கோழி மறுபடியும் பொரிச்சு எல்லாம் விளக்கமாக நாங்கள் சொன்னாங்க. இந்த ரசம் நாங்கள் குடிச்சிட்டோம். ரசம் குடிச்சிட்டு தான் குடிச்சு குடிச்சு தான் சமைச்சு நாங்கள். அதை விட கத்திரிக்காய் வெள்ளைக்கறி. இது என்ன அரிசி போட்டது? ஆ, கீரி சம்பா நல்லா இருக்க மாட்டேன். கீரி சம்பா நாங்கள் மாற்றி மாற்றி தான் சமைக்கிறது. கீரி சம்பா, பசுமதி, பொன்னி, குத்தரிசி என்று மாற்றி மாற்றி சமைக்கிறோம் நாங்கள். இஞ்சால பார்த்தீங்கன்னா எல்லாம் உப்பு எல்லாம் மிளகு தூள் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு வச்சிருக்கு. இஞ்சால கோழி பொரியல். இது என்னடா வட்டம் வட்டமாக போட்டு கிடக்குன்னு யோசிக்காதீங்கோ. இது நான் வெங்காயத்தை ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி உடைச்சி போட்டு மாவில் உப்பு போட்டு, உப்புலாம் நின்றுனா மாவுன்னு சொன்னால் என்ன சும்மா கரைக்காத மாவில் துவைச்சி போட்டு பொரிக்கிறேன். இடைக்கிட இப்படி மாற்றி செய்கிறது பொரித்து வச்சிருக்கு. இது பெஸ்ஸலாக எனக்கு மைனஸ் நல்லா பிடிக்கும். இடைக்கிட சாம்பார் காப்பா இதை வெறும் நான் எனக்கு அளவாக எடுத்து இதில் வச்சிருக்கிறேன். இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். இந்த சாப்பாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு மட்டும் தான் நினைக்கிறேன். நீங்களும் சமைச்சு பாருங்கோ. சமைச்சு பார்த்து ஒரு கமெண்ட் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. இத்துடன் இந்த காணொலி என்ற கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியூடாக சந்திக்கும் வரை பாய்.